இந்த பிரண்டையை எவ்வளோ விலை கொடுத்து வேணாலும் வாங்கி சாப்பிட்லாங்க. அவ்வளோ நன்மைகள் அதில் கொட்டி கிடக்கு. சிலருக்கு எலும்பு முறிவாக இருக்கும் அல்லது கீறல் விழுந்திருக்கும். அந்த மாதிரி டைமில் இது போல் காயை வந்து தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு ஏதோ ஒரு வழியில் உணவு மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதாவது ஃபுட்டோட சேர்த்துக்கோங்க. கிரேவியாக செஞ்சு சாப்பிடலாம், துவையலாக செஞ்சு சாப்பிடலாம், இல்லை குழம்பு வச்சு சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும். எந்த இடத்துல கீறல் விழுந்திருக்கோ அந்த இடத்த வந்து அசையாம வச்சுக்கணும். அப்படி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேர்ந்துரும். நார்மலாகவே கட்டு போட்டால் சேர்ந்துரும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் சில பேருக்கு வந்து சேரவே சேராது. ஒரு வருஷம் 2 வருஷம் கூட இழுத்துட்டு போகும். ஆனா இது போல இந்த காயை வந்து சமைச்சு நான் சொன்ன மாதிரி ஒரு 3 மாசத்துக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு நீங்க கட்டும் போட்டிருந்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னா கூட 3 மாசத்துல உங்களுக்கு ஒண்ணு கூடிடும். அந்த அளவுக்கு சூப்பரா கேட்கும், எஃபெக்டிவா இருக்கும். வாங்க இப்ப எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். இது எங்க அம்மாவோட ஓன் வாய்ஸ்ல போட்டிருந்தேன். மைக் சரியில்லாதனால கொஞ்சம் குறை குறைன்னு ஆயிடுச்சு. அதனால நான் இப்போ ஓன் வாய்ஸ் கொடுத்து போட்டிருக்கேன்.
இப்போ 150 வெங்காயம் எடுத்திருக்கோம்.
சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
சின்ன வெங்காயம் தான் போடணும்.
இது போல் டைரெக்டாக கையில் கழுவ வேண்டாம். அரிகரண்டி அது போல் வேறு ஏதாவது எக்யூப்மெண்ட் வச்சு அதில் வந்து கழுவிட்டு எடுத்துக்கோங்க. கையில் பட்டா அரிக்கும். 5 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கோம். இதில் 4 தக்காளியை சேர்த்து அரைக்கிறதுக்கு சேர்க்க போகிறோம். 5ஐயும் இப்போ கழுவிட்டு வந்துடலாம்.
இப்போ
அந்த 150 வெங்காயத்தையும் உரிச்சு வச்சுருக்காங்க.
உரிச்சு வச்சுருக்கேன்.
ஒரு 20 பூண்டு எடுத்திருக்கோம். இதை எல்லாத்தையும் உரிச்சிட்டு நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4-5 தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீதியை அரைக்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெரிய சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்புன்னு சொல்லுவோம்ல அந்த சீரகம். 5 தக்காளி அலசி வச்சுருந்தோம்ல, அதில் 1 மட்டும் எடுத்துட்டு மீதி 4 இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே அலசி வச்சுருந்த பூண்டில் ஒரு 5 மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கழுவி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் மட்டும் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருங்க. மீதியை இதில் சேர்த்து அரைக்க போகிறோம். இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து மேலே தோலை சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் சேர்க்க போகிறோம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இது போல் உருவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வாசமும் சூப்பராக இருக்கும்னு சொல்லி சேர்க்குறாங்க. கழுவிட்டு சேர்த்துக்கோங்க.
எல்லாமே போட்டு அரைக்க போகிறாங்க.
ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். அப்படியே கரைச்சாலும் சரி, இல்லை ஊற வச்சுட்டு கரைச்சிங்கனாலும் பரவாயில்ல. இப்போ நான் வந்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். இந்த புளி ஊறுறதுக்குள்ளே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் இது போலையும் அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 எண்ணெய்க்கும் அதிகமாக ஊற்றுறேன். நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்து செஞ்சிங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்காங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் உளுத்தப்பருப்பும் சேர்த்து எடுத்திருக்காங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்த சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. உளுந்து வந்து கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிக்குது. அந்த டைம்ல நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் நிறம் மாறினதுமே நம்ம வந்து அலசி வச்சிருந்த பிரண்டைகளை நம்ம சேர்க்க போறோம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நாங்கள் அலசின உடனே எடுத்துட்டு வந்து சேர்க்கறனால கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருக்கு. நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு இது போல சேர்த்துக்கோங்க. இந்த காய் மட்டும் எண்ணெயிலேயே நல்லா சுருள வதக்கிறணும். சத்து போயிடும்னு அப்படியே சாப்பிட்றாதீங்க. அதுவும் வதக்காம சாப்பிட்றாதீங்க. நல்லா சுருள வதக்கிறணும். பாருங்க, பார்க்கவே பச்சை பச்சைன்னு இருக்கு.
நல்லா சுருங்கட்டும். இப்போ அந்த எண்ணெயும் சேர்ந்து பச்சையாக மாறி இருக்கு. இன்னும் நல்லா சுருங்கி வரணும். நல்லா மெல்லிசா குச்சி மாதிரி ஆயிரும். இது போல் நல்லா வதக்கிக்கோங்க. அப்படியே சாப்பிட்டீங்கன்னா நாக்கெல்லாம் அரிப்பெடுத்துரும், பயங்கர அரிப்பாக இருக்கும். இப்போ காய்க்கு அளவாக உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. எடுத்து காட்டுறோம் பாருங்க. இது போல நல்லா சுருங்கி வந்திருக்கணும், நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த இன்கிரீடியன்ட் வந்து நம்ம சேர்க்கணும். பூண்டு ஏற்கனவே நான் காட்டியிருந்தேன். அதில் 5 பல் பூண்டு மட்டும் தனியாக எடுத்து வச்சிருந்தோம். அதை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலையை எடுத்து கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்திங்கன்னா கருகாது, அதனால தான் இப்போ சேர்க்குறோம். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் 2-3 மட்டும் கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக வெட்ட வேண்டாம். இதையும் சேர்த்து அந்த குழம்போட எடுத்து கடிக்கும்போது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சாதத்தை குக்கர்ல வைக்காம வடிச்சு சாப்பிடுங்க. அதுவும் சுட சுட சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். அலசின தக்காளியில ஒண்ணு மட்டும் நம்ம எடுத்து வச்சிருந்தோம், அதை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ்ல நறுக்குனாலே போதும். அதுவும் கடி போடும்போது சூப்பரா இருக்கும். இதுல பாருங்க, அந்த பிரண்டை மட்டும்தான் நல்லா சுருங்கி வெந்திருக்கணும். மத்ததெல்லாம் ஓரளவுக்கு முழுசு முழுசா எடுத்து கடிக்கிற மாதிரி தான் போட்டிருக்கோம். இது போல இருந்தா சுவையா இருக்கும். இப்போ அடுத்த இன்கிரீடியன்ட் சேர்க்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே பச்சையா அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை இப்போ ஊத்திக்கலாம். இது மேல எல்லாம் கொஞ்சம் தெறிக்கும், பார்த்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி கலருக்காக சேர்க்குறோம். 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பார்க்கறதுக்கும் கலர் அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். 1/4 ஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது காரத்துக்காக, இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது வீட்டில் அரைச்ச மசால் தூள். எல்லா குழம்புக்குமே நாங்கள் சேர்ப்போம். அதுபோல் காமனாக அரைச்சி வச்சுருக்கோம். லிங்க்கு கீழே தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஃபுல்லாக போடுறோம். இதையும் நல்லா கிளறி விட்டுறணும். அடுப்பு சிம்மில் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். மசால் வாசம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 50 ml மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இல்லைன்னா பொடியெல்லாம் போட்டிருக்கோம், அடி பிடிச்சிடும். பச்சை வாசம் போக நல்லா கிளறி விடணும். கரண்டி கைப்பிடி நல்லா நீளமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மேலே தெரிக்காது. நல்லா கிளறி விடுங்க. பச்சை வாசம் நல்லா போகட்டும். புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்க்க போகிறோம். எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரைச்ச மிக்சி ஜார் வந்து இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் அலசிட்டு சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் குழம்பு பிடிக்கும்னா அது போல் செஞ்சுக்கோங்க. கெட்டியாக இருந்தால் பிடிக்கும்னா கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கோங்க. இந்த இது வந்து பச்சை வாசனை போக கொதிக்க விட போகிறோம். அதனால எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா வத்தி வந்தால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பும் காரமும் உங்களுக்கு தகுந்த அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வத்தி வரும், அதனால நார்மலாக போட்டுக்கோங்க. சரியாக ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. அடிக்கடி இது போல் செய்யுங்க. எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேகட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். அடுப்பை வந்து நல்லா அதிகமாக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா சல சலன்னு கொதிக்குது. இது போல் நல்லா கொதிக்கணும். எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்துடணும். இப்போ கொதிக்க மட்டும்தான் செய்து. ஒரு தடவை கிளறிட்டு மூடி போட்டு மூடி வைக்கலாம்.
இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? எண்ணெய் தனியாக அந்த குழம்பு தனியாக தெரியுது பாருங்க. மேலே அட்ராக்ஷனான ஒரு கலரோட மேலே வந்து படிஞ்சிருக்கு எண்ணெய். இது போல் ஆகிற அளவுக்கு நீங்கள் கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இறக்கணும். பச்சை வாசம் இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தடவை உப்பு காரம் செக் பண்ணிவிடுங்க. இப்போ மேலே வேஸ்ட்டாக ஒட்டியிருக்க அந்த மசாலா எல்லாத்தையுமே குழம்புக்குள்ளே நல்லா எடுத்து விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அலசி வச்சுருந்த கொத்தமல்லி இலையை மேலாப்பில் தூவி அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் இருக்குது. இதை வந்து செஞ்ச உடனே சாப்பிடாதீங்க. மேக்ஸிமம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் இருக்கட்டும். அல்லது நைட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிடுங்க. இல்லை காலையில் செஞ்சீங்கன்னா நைட்டுக்கு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா எடுத்து கொதிச்சு இறக்குன உடனே சாப்பிட்டீங்கன்னா லேசாக மணமணப்பு இருக்கிற மாதிரி நாக்கில் தெரியும். அதனால கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறமா ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதை பட்டும் படாமல் பிசைஞ்சு சாப்பிடக்கூடாது. நல்லா நசுக்கு நசுக்குன்னு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரட்டி உருட்டி கூட சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது போல் கொஞ்சம் சாதம் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த முழுசு முழுசாக கட் பண்ணி போட்டு அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து எடுத்து வச்சு ஒரு காயவும் அது மேலே வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே ஹைப் பட்டனை மறக்காம தட்டி விட்டுருங்க. அதனால பாயிண்ட்ஸ் கொஞ்சம் ஏறும். youtube மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய புதிய வீடியோக்கள் வரப்போகுது. இது போல நிறைய வகையான வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த பிரண்டையை ப்ராப்பரா எப்படி க்ளீன் பண்றதுன்னு வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. Thank you.